பிக் பாஸ் சீசன் செவன் முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ டைட்டில் வின் பண்ணது யாரு அப்படின்னா அர்ச்சனா. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைச்சிருக்கு. ஸோ சூப்பரா விளையாடுறாங்கப்பா அர்ச்சனா. வைல்ட் கார்டு என்ட்ரியா தான் உள்ள போனா போனாங்க. ஆனா சூப்பரா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய கருத்துக்களும் சொன்னாங்க. நிறைய வந்து ஓட்டும் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து டைட்டில் வின் பண்ணது அர்ச்சனா. அடுத்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வந்து மணி and second runner up மாயா. இதுதான் வந்து பிக் பாஸ் சீசன் செவனோட ரிசல்ட். ஸோ கமல் சார் வந்து அந்த பட்டத்தையுமே கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து எல்லாருமே ரசிகர்கள் நிறைய பேர் எதிர்பார்த்தபடி அர்ச்சனாக்கு தான் டைட்டிலுமே வந்து கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா அர்ச்சனா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு நிலையில டைட்டில் கிடைக்காத விரக்தியில மாயா வந்து அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு போஸ்ட் வந்து மாயா போட்டிருக்காங்க. பிக் பாஸ் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மாயா அந்த அளவுக்கு நல்லா விளையாடலை அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களும் வந்து வந்துச்சு. மாயா கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல் வந்து பாரபட்சம் பார்க்க பார்த்துட்டு இருந்தாரு பிக் பாஸ் சீசன் செவன்ல. மாயாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு பிக் பாஸ்ல. ஏன் கமல் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள் வந்து நிறையவே பார்த்தோம். ஸோ வந்து விரக்தியில மாயா இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.